நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த மகேஷையும் மாயா வந்து தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயாவோட மடியில் மகேஷ் படுத்துக்கிட்டு கையில் வந்துட்டு அப்படியே கிஸ் பண்ணிக்கிட்டு ம் ம் அப்படின்ட்டு இருக்கு. ஐயோ மகேஷ் கொஞ்சம் அமைதியாரு, இங்கே பாரு, உனக்கும் இந்த ரேவதிக்கும் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சு தான் ஆகணும். எப்படியாவது நீ அந்த வீட்டோட மருமகனாயிடணும், அதுதான் நம்மளோட எண்ணம், புரியுதுல? அது வரைக்கும் கை காலை மடக்கி வச்சுக்கிட்டு இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்ல, அதுக்காக உன்னை கொஞ்சாம இருக்க முடியுமா? உன்னோட ஆசைக்காண்டி தான் நான் அவளையே கல்யாணம் முடிச்சுக்கிறேன், நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன் சரியா அப்படின்னு சொல்ல, எனக்காண்டி தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். கொஞ்ச நாள் நம்ம வந்துட்டு நான் கட்டுப்பாட்டில் இருந்தால் தான் அந்த வீட்டோட மருமகனாகி அத்தனை சொத்தையும் நம்ம அமுக்க முடியும், புரியுதுல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஃபோன் வருது. யாரான்னு பார்த்தா ரேவதி தான் கால் பண்ணுறாங்க. ரேவதி தான் கால் பண்ணுறா அப்படின்னதும் முதல்ல ஃபோன் அட்டன் பண்ணி பேச, அதுதான் முக்கியம் அப்படின்னதும் மகேஷ் வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. மகேஷ் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, நான் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை பார்த்தே சொல்லிட்டு இருக்க, இங்கிட்டு வந்துட்டு ரேவதி சொல்கிறாங்க, நானும் உங்களை தான் மகேஷ் நினச்சிட்டு இருந்தேன், அம்மா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படின்னதும் பந்தக்கால் ஃபங்க்ஷனுக்கு கரெக்டாக வந்துருங்க கிளம்பி, நீங்களும் அண்ணியை வந்துட்டு கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்ல, சரி நாங்கள் ரெண்டு பேர் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு பந்தக்கால் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது இந்த ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு தான், பந்தக்கால் வரைக்கும் வந்துருச்சு, இனி அடுத்து என்ன கல்யாணம், சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிடணும், நம்ம யாருக்கிட்டையும் வந்துட்டு சிக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல, நீ சொன்னால் சரிதான், நீ சொல்லி தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், உனக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், இவெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது, நீ தான் நீ தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி இதுங்க வந்துட்டு பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்குதுங்க. அடுத்து சந்திராவை காமிச்சிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் கார்டன் கிட்ட வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு தான் கால் பண்ணுறாங்க. என்ன சந்திரா இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல, எங்கோ அந்த டிரைவருக்கு என்னை பற்றி எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருச்சுங்க, கலசத்தை நான் தான் திருடி வெளியில் கொண்டு போய் கொடுத்தேன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது சிவனாண்டி ஷாக் ஆகுறாங்க. எதை வச்சு சொல்கிற, எப்படி நீ தான் பண்ணேன்னு அவனுக்கு தெரியும் அப்படின்னு கேட்க, ஆமாங்க அவன் அக்கா கிட்ட இந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் கலசத்தை திருடி வெளியில் கொடுத்துருக்காங்க, அதை கூடிய சீக்கிரம் யாருன்னு கண்டுபிடிச்சி நான் சொல்வேன்னு சொல்லி சொன்னாங்க, அவன் என்ன மனசில் வச்சுட்டு தாங்க சொல்லியிருக்கான், அது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்ல, ச்சே இந்த டிரைவர் நமக்கு எப்போவுமே ரோதனை பிடிச்சவனா இருப்பான் போல, எப்படியாவது அவனை வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விட்டுறலான்னு பார்த்தா நமக்கே இடைஞ்சலா வந்து நின்றுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்ல, ஆமாங்க அவன் இந்த வீட்டில் வந்ததுலேருந்தே சரி கிடையாது, ஆரம்பத்துலேருந்தே பிரச்சனையாக தான் இருக்குது, இல்லைன்னா இந்நேரம் இந்நேரம் எங்கள் அக்காவை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தி நம்ம அசிங்கப்படுத்திருக்கலாம் தெரியுமா, எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தது இவன் தான், இவனை பற்றி நான் எவ்வளோ தான் சொன்னாலும் வீட்டில் யாருமே கேட்குற மாதிரியும் கிடையாதுங்க, ஆனால் இதை இப்படியே விடக்கூடாதுங்க, அவனை எப்படியாவது வெளியில் அமுச்சு விடணும் அப்படின்னு சொல்ல, ஆமா சந்திரா நமக்கு தடையாக இருக்கிறது அவன் தான், அவனை எப்படியாவது நம்ம ஒழிச்சு கட்டிடணும், அந்த கல்யாண மண்டபத்தோடு அமுச்சு விட்டுறலான்னு பார்த்தா இவன் ஏன் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரிங்க நான் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் திரும்பினா கார்த்தி நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்தது சந்திராவுக்கு குபீர்னு ஆயிடுது. ஐயோ இவன் எப்படா இங்கே வந்தான், ஒருவேளை நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கார்த்தி பக்கத்தில் வர்றாங்க. ஏ என்ன நான் என்ன பேசுறேன்னு ஒட்டு கேட்க வந்தியா அப்படின்னு சொல்ல, ஐயோ அந்த பழக்கம்லாம் எனக்கு இல்லைங்க, நான் சும்மா காற்று வாங்கலான்னு வந்தேன், அப்படி எதுவும் முக்கியமான விஷயம் பேசுனீங்களோ அப்படின்னு சொல்ல, சே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சந்திரா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்தி மட்டும் ஒரு மாதிரி வில்லத்தனமாக லுக் விட்டுட்டு இருக்காங்க.
அடுத்த சைடு ரேவதியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. ஹலோ யார் அப்படின்னு கேட்க, நான் தான்க்கா உங்கள் தங்கச்சியோட ஃப்ரெண்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, சொல்லுமா எதுக்கு எனக்கு கால் பண்ண, அவகிட்ட பேசலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்ககிட்ட பேசுறதுக்கு தாக்கா கால் பண்ணேன், காலேஜில் வந்துட்டு இந்த மாதிரி சிங்கிங் காம்படிஷன் வச்சிருக்காங்க, இதில் வந்துட்டு உங்கள் தங்கச்சியை சேர சொல்லி சொன்னேன், ஆனால் அவள் மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாக்கா, அவள் மட்டும் இதில் வின் பண்ணான்னு வைங்க, பெரிய வாய்ப்பு அவளுக்கு இருக்குக்கா, ஃப்யூச்சரில் அவள் பெரிய இடத்துக்கு போகலாம், நான் எவ்வளவோ சொல்லி அவன் வந்துட்டு மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்ல, சரி சரி நானே இதை பற்றி அவகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு அவங்க தங்கச்சியை பார்க்க தான் போகிறாங்க. ஏன் இப்படிலாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, என்னக்கா திடீர்னு வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நான் என்னக்கா பண்ணேன் அப்படின்னு சொல்ல, கடவுள் எல்லாருக்குமே பாடுற திறமையை கொடுத்துட மாட்டாங்க, உனக்கு பிளெஸ்ஸிங் அது, அதை ஏன் வந்துட்டு இப்படி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, ஏன் வந்துட்டு காம்படிஷனுக்கு நீ பேர் கொடுக்கல அப்படின்னு சொல்ல, என்னக்கா இப்படி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே கேட்டுட்டு இருக்க, அம்மாக்கு இது பிடிக்காது, அதனால தானே எல்லா ஆசையும் மனசில் போட்டு பொதிச்சுக்கிட்டு அம்மா பேச்சை கேட்டுட்டு நான் இருக்கேன், இப்போ மட்டும் நான் காம்படிஷனில் பேர் கொடுத்தேன்னு தெரிஞ்சா அம்மா கோவப்பட மாட்டாங்களாக்கா, அதனால தான்க்கா அப்படின்னு சொல்ல, நீ அதெல்லாம் ஒன்றும் நினைக்காத, உன்னோட திறமையை யார் நினைச்சாலும் கட்டுப்படுத்த முடியாது, அம்மாவோட கோவத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அப்படியே தெரிஞ்சு எது சொன்னாலும் நான் சமாளிச்சுக்கிறேன், புரியுதா, நீ கண்டிப்பாக அந்த போட்டியில் ஜெயிச்சேன்னு வச்சுக்கோ, பெரிய ஃபியூச்சரே உனக்கு இருக்குது, நீ பெரிய சிங்கராக கூட ஆகலாம், கடவுள் கொடுத்த அந்த வாய்ப்பை வந்துட்டு நீ வீணாக்காத, புரியுதா, நானே உன் ஃப்ரெண்டு கால் பண்ணி உன் பேரை கொடுத்துறேன், நீ கண்டிப்பாக பாடணும், இதுதான் நீ எனக்கு கொடுக்குற கல்யாண பரிசு அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன்க்கா, உன் கல்யாண பரிசு சீக்கிரமே உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க. வெரி குட், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்து எல்லா ஏற்பாடையும் தடபுடலாக பார்த்துட்டு இருக்காங்க பந்தக்கால் ஃபங்க்ஷனுக்காக. அப்போது சாமுண்டீஸ்வரி அவங்க ஹஸ்பண்டு அவங்க பொண்ணு எல்லாருமே வந்துட்டு வெளியில் வர்றாங்க. இவனை புரிஞ்சிக்கவே முடியலப்பா, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறான், அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதையும் எப்படியாவது சமாளிச்சிடறான், இவனை என்னன்னு சொல்கிறது, நல்லவன்னு சொல்கிறதா கெட்டவன்னு சொல்கிறதா அப்படின்னு சொல்ல, அப்பா எனக்கு இவமே ப்ரிடிக்ட் பண்ண முடியல, இவன் நல்லவன் பாதி கெட்டவன் பாதி கலந்த கலவைப்பா அப்படின்னு சொல்லிட்டு துர்கா சொல்கிறாங்க. ஆமாப்பா, ஆனால் என்னால் இவனை முழுசாவே நம்ப முடியலப்பா, ஏன்னே தெரியல, இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூத்த பொண்ணு கேட்க, கண்டிப்பாக சொல்கிறேன் இவன் கெட்டவன் தான், இவன் வந்ததுலேருந்தா வீட்டில் எதுவுமே சரி கிடையாது, இவனோட சுயரூபத்தை கூடிய சீக்கிரம் நான் அக்காவுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறேன், அப்போ இவனை பற்றி எல்லாரும் புரிஞ்சுக்கிடுவீங்க, அது கூடி சீக்கிரம் நடக்குதா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு சந்திரா ஒரு போடு போட்டு அங்கேருந்து கிளம்பிட எல்லாரும் சந்திராவே லுக்கு விட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு மாயாவும் மாப்பிள்ளையும் வந்துட்டு அந்த இடத்துக்கு வர்றாங்க. அதே சமயத்தில் உள்ள அழகாக ரேவதி கிளம்பி வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா ரேவதியை பார்த்தது சந்தோஷப்படுறாங்க, ரொம்ப அழகா இருக்கு நீ அப்படின்னு சொல்ல, அம்மா இந்த அழகெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மக கேட்க, எங்க இருந்துமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. உங்ககிட்ட இருந்ததாமா அப்படின்னு சொல்ல, சீ சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க, ஐயோ இந்த நேரம் பார்த்து என் கையில் மொபைல் இல்லையே, எங்கள் அம்மா அழகா வெக்கப்படுறாங்க, அந்த ஃபோட்டோ எடுத்திருப்பனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்கப்பவே மாயாவும் அவங்க அந்த கொழுந்தனும் உள்ள வர்றாங்க. மாப்பிள்ளை வந்தாச்சு மாப்பிள்ளை வந்தாச்சு வாங்க அப்படின்னு சொல்ல, எல்லா ஏற்பாடும் பார்த்தாச்சா அப்படின்னு சொல்ல, எல்லா ஏற்பாடும் பொறுப்பாக பார்க்குறவங்க கிட்ட தான் இந்த பொறுப்பை கொடுத்துருக்கேன், அவன் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அப்போ துர்கா சொல்கிறாங்க, மாப்பிள்ளை அந்த கழுத்தில் போட்டிருக்கீங்க பாருங்க பட்டன், அது நல்லாவே இல்லை, சகிக்கலை, அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, என்ன துர்கா எப்படி சொல்லிட்டேன், அந்த பட்டனை பற்றி தான் நான் மாப்பிள்ளைக்கு ஓகேவே சொன்னேன், நான் கூட எதுக்கு போட்டிருக்கீங்கன்னு கேட்டேன், அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா, அந்த பட்டன் இருக்கிறதுக்கு போடுறதுக்கு தானே அப்படின்ட்டாரு, ஒரே சிரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு மொக்க காமெடி பண்ணிட்டு இருக்க மயில எல்லாம் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏ என்ன மாப்பிள்ளை எல்லாரும் கிண்டல் பண்றீங்களா, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க. சேச்சே விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க பண்றதெல்லாம் எனக்கு சந்தோஷம் தான், நான் வந்துட்டு பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்றாங்க.
சரி சரி வாங்க வெளியில் ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் பந்தக்கால் நடுறதுக்காக எல்லாரும் போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போது சாமுண்டீஸ்வரர் அவங்க வாசலே பார்க்குறாங்க. என்னம்மா இது, எதுக்கு அங்கேயே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைங்க, என் ஃப்ரெண்டு டாக்டர் தெரியும்ல, அவள் வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தா, ஃபங்க்ஷனுக்கே வந்துட்டு வரதா இருந்துச்சு, ஆனால் அவங்க பொண்ணு கையில் அடிபட்டுருச்சுல, அதனால பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்க முடியல, இப்போ வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்கறதுக்காக வரேன்னு சொல்லி சொன்னாங்க, நைட்டே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ கால் பண்ணி பாருமா அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்டு சொல்கிறாங்க. இல்லைங்க கால் பண்ண, அவள் ஏதோ முக்கியமான ஒரு மீட்டிங்கில் இருக்காளாம், அது முடிச்சுட்டு வரேன்னு சொல்லி சொன்னா, அவள் டாக்டர் இல்லைங்க, எப்போவுமே அவளுக்கு இப்படி தான் ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்ல, இது வேற ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா மூஞ்சியை சொல்லிக்கிறாங்க. இதை கேட்டதும் மகேஷுக்கும் மாயாவுக்கும் பெரிய ஆப்பு மாதிரி ஆயிடுது. தனியாவா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் தனியாக கூப்பிட்டு, போச்சு போச்சு அந்த டாக்டர் மட்டும் இங்கே வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம மாட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, அப்போ என் கல்யாணம் நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் போய் எப்படியாவது அந்த டாக்டர் இங்கே வர விடாமல் தடுக்க, என்னை யாராவது கேட்டால் ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க அது இதுன்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு மாயா யாருக்கும் தெரியாமல் ஆட்டோ பிடிச்சி போய்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு மகேஷ் பதட்டத்தோடயே வந்துட்டு பெக்க பெக்கன்னு முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு. மாயா வந்துட்டு போகும்போது ஒரே யோசனையிலே இருக்காங்க. இந்த டாக்டர் நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டா போல, நம்ம பிளான் எல்லாம் வந்துட்டு குட்டி சுவர் ஆக்கி விட்டுருவா, அவளை இங்கே வர விடாம எப்படியாவது தடுக்கணுமே, டாக்டர் இங்கே வர்றதுக்குள்ள எப்படியாவது நான் ஹாஸ்பிட்டல் போய் ஏதாவது ஒன்று செஞ்சு அவளை தடுத்துடணும், இங்கே வர விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்ல, அதே சமயத்தில் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்துட்டு ஒரு பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்காங்க. அவளை தான் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நீ ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு இங்கே ஃபங்க்ஷனுக்கு வர மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு மாயாக்கு அப்போ ஒரு சின்ன ஞாபகம் வருது. ஹாஸ்பிட்டலில் கார்த்தியும் சாமுண்டீஸ்வரியும் பார்த்தப்போ ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. இது என்ன தெரியுமா, மயக்க மருந்து, இதை போய் நீ பேஷண்ட் பக்கத்தில் வச்சிருக்க, அவங்க தெரியாம இதை எடுத்து குடிச்சிருந்தாங்கன்னா என்ன ஆகும், நம்ம மேலே தான் தேவையில்லாமல் பழி வந்திருக்கும், பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிராவை திறந்து அந்த மயக்க மருந்தை போட்டிருப்பாங்க. அதை வந்துட்டு மாயா யோசித்து பார்க்குறாங்க. ஆ சிக்குச்சுடா, எனக்கு பயங்கரமான ஒரு பிளான் கிடச்சிச்சு, இதை மட்டும் நான் வந்துட்டு சரியாக பண்ணிட்டேன்னா அந்த டாக்டரால் இங்கே வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இது வில்லத்தனமாக யோசிச்சுட்டே போய்கிட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.